Hello friends, இன்றைக்கி சுவையான ராகி உருண்டை தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இது பாரம்பரியமான முறையில் அந்த காலத்தில் எப்படி செய்வாங்களோ அதை மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது வேர்க்கடலை வச்சு நம்ம செய்யலாங்க. அது டேஸ்ட்டான ஹெல்த்தியான ராகி உருண்டைங்க. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்குங்க. இது வந்து கேழ்வரகு உருண்டை இல்லைன்னா ராகி உருண்டைன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலி, முட்டி வலி, எலும்பு பிரச்சனை சரி செய்யும். ப்ளஸ் வந்து உடல் சுறுசுறுப்பை தருங்க. வேர்க்கடலை வந்து ஒரு ஐநூறு கிராம் எடுத்து நல்லா ப்ரௌனிஷாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் மாற்றி நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க பவுடர் பேஸ்ட்டுக்கு. வேர்க்கடலை அப்படின்னு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சூப்பரான ஒரு புரோட்டீன் சக்தி உள்ள ஒரு நட்ஸுன்னே சொல்லலாங்க. ராகி உருண்டை டெய்லி குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு உருண்டை கொடுக்கும்போது சீக்கிரமாக வளருவாங்க. வெல்லம் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கட்டி இல்லாமல் உடச்சி நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து டூ டைம்ஸ் வந்து ஓட விட போகிறோம். ஓட விட்டோம்னா நம்மளுக்கு வந்து கட்டி இல்லாமல் இந்த மாதிரி வெள்ளைத்தூள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க. இந்த மாதிரி சேர்த்தும் போது நம்ம உருண்டை சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படாதுங்க வெல்லம். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஓட விட்டு எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம கையால் உடச்சிங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக வருங்க. அதனால் நம்ம மிக்ஸி ஜாரில் ஓட விட்டு எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வேர்க்கடலையும் ஓரளவுக்கு எடுத்து வச்சுங்க. இப்போ தேங்காய் துருவல் வந்து ஒரு மூடி நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பரான பெனிஃபிட்டுங்க. உடல் உடல் எடை குறைவாக உள்ள குழந்தைங்களுக்கு வந்து இது செஞ்சு கொடுக்கலாம். சீக்கிரமாக உடல் வந்து வெயிட்டு கூடி வந்துடுவாங்க குழந்தைங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன் கப்பு வந்து கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க, ராகி மாவுங்க. இதிலே நமக்கு தேவையான உருண்டைகள் வந்து கிடைச்சிருங்க. ஒன் கப்புலேயே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம பிசைந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக நம்ம பிசைந்து எடுத்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு வந்து உருண்டைகளை வந்து பிடி பிடித்து வைத்துக்கலாங்க. நமக்கு தேவையான உருண்டை சைஸ் அளவுக்கு வந்து நம்மளுக்கு உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சமாகவே நம்மளுக்கு ஃபைவ் உருண்டை வந்திருக்குங்க. குறைவான கேழ்வரகு மாவு வைத்து நம்ம குழந்தைங்களுக்கு டெய்லியுமே செஞ்சு கொடுக்கலாங்க.
இந்த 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 ஒன் பாக்ஸு ம கேழ்வரகு மாவுலேயே பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி ஃபுல்லாகவே சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு நம்மளுக்கு கிடைச்சிரும் கேழ்வரகு உருண்டை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி தவா வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே கொஞ்சமாக தண்ணி, பச்சை தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சில் தண்ணி தொட்டு தொட்டு நம்ம வந்து அந்த மாவு உருண்டைகளை வந்து தட்டி எடுத்துக்கலாங்க. ரொட்டியெல்லாம் செய்வாங்கல்ல அந்த மாதிரி இது அந்த காலத்தில் செய் இப்படி தாங்க செஞ்சு தருவாங்க குழந்தைங்களுக்கு. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த உரல் கல்லில் வந்து இடித்து தான் அந்த எள்ளு உருண்டையே செய்வாங்க. நான் வந்து மிக்சிலே போட்டு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் சிம்பிளாக. நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் நீங்கள் வந்து எள் சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒயிட் எள் இல்லைன்னா பிளாக் எள் இருக்குது இல்லைங்களா, அது கூட வறுத்து நீங்கள் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. லைட்டாக ஒன் சைடு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுங்க ரொட்டியே, ராகி ரொட்டியே. நெக்ஸ்ட்டு இன்னொரு டைமும் திருப்பி போட்டு நம்ம ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா வேக விடுங்க, இல்லைன்னா வயிற்று வலி வந்துடுங்க. நல்லா வேக விட்டு சாஃப்டான ரொட்டியை வந்து தனியாக பிளேட்டில் எடுத்து ஆற விட்டுருங்க. ரொட்டியை வந்து இந்த இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக நம்மளுக்கு வந்து கரெக்டாக கிடச்சிருக்கு பாருங்கள் ராகி ரொட்டி. நெக்ஸ்ட்டு இன்னொரு உருண்டை நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். தண்ணி லைட்டாக போட்டு சில் தண்ணி தொட்டு தொட்டு நான் வந்து இந்த உருண்டைகளை வந்து தட்டி ரொட்டி சைஸ்க்கு நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பரான அந்த காலத்து ரொட்டி வந்து தயாராகிருங்க ராகி ரொட்டி. லைட்டாக ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணி விட்டுக்கோங்க வேகிறதுக்காக. நல்லா டூ சைடுமே நல்லா வேக விடணுங்க. ராகி மாவை பொறுத்த வரைக்கும் நல்லா வேக வச்சு செஞ்சு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு வயிற்று வலியெல்லாம் வராதுங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியமான ரொட்டி வந்து தயாராகிருங்க. இப்போ வந்து இதை ஆற விட்ட பின்னாடி நம்ம இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து ராகி தூள் வந்து வெந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துருங்க. ராகி ரொட்டிகளெல்லாம் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வந்து ஓட விட போகிறோம் மிக்சியில். அப்படி ஓட விடும் போது நம்மளுக்கு வந்து தூள் வந்து அப்படியே சாஃப்டான நல்லா சாஃப்டான பொச பொசான ராகி தூள் வந்து கிடச்சிருங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நம்மளுக்கு வந்து ராகி தூள் வந்து கிடைக்குங்க. இதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாங்க. எப்படி இருக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஓட விட்டு நல்லா சாஃப்டாக நம்ம ராகி இது வந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க.
நான் வந்து அகலமான பாத்திரத்திலே மாற்றிக்கணுங்க உங்களுக்காக. இப்போ வந்து பாருங்கள், ராகி தூள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சிங்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒன்று ஒன்றா நம்ம இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணி நம்ம ராகி உருண்டை செஞ்சுக்கலாங்க. நம்ம வந்து ரொட்டியில் வந்து ஆற விட்டு தாங்க அரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கீங்களா அரைச்சி, அந்த தூளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். வெல்லம் ப்ளஸ் தேங்காய் ப்ளஸ் க கட வேர்க்கடலை பருப்பு ப்ளஸ் கேழ்வரகு விழுதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வெல்லம் ப்ளஸ் வந்து தேங்காய் கேழ்வரகு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து உருண்டைகளை வந்து உருட்டிக்கலாங்க. இது தேவையான அளவு வந்து கீ கூட ஆட் பண்ணிக்கலாங்க உங்களுக்கு வேணும்னா. நான் வந்து கேழ்வரகு சேர்த்துருக்கிறதுனால கீ வந்து ஆட் பண்ணலைங்க. ப்ளஸ் நட்ஸு வந்து சேர்த்துருக்கிறதுனால கீ வந்து தேவைப்படாதுங்க. அதிலேயே இருக்கிற வேர்க்கடலையுடைய ஆயிலே இருக்குங்க அதுலேயே. இப்போ சாப்பிட்டானா சுவையான வேர்க்கடலை வந்து தேவையான சைஸ்க்கு வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒன் டேஸ்க்குள்ளே நம்ம காலி பண்ணிக்கலாங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் வந்து நான் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. அதனால் அன்றைக்கே காலி பண்ணுற அளவுக்கு செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் டூ டேஸ் த்ரீ டேஸ் வச்சு சாப்பிட்ணுன்னா நீங்கள் வந்து தேங்காய் துருவல் வந்து ப்ரௌனாக வறுத்து ஆட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்மளுடைய ஆரோக்கியமான வே ஆரோக்கியமான வேர்க்கடலை கேழ்வரகு உருண்டை வந்து தயாருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சுவையில் வந்து நமக்கு வந்து வேர்க்கடலை ப்ளஸ் கேழ்வரகு உருண்டையோட நம்ம ஹெல்த்தும் சீராகுங்க. இந்த ராகி உருண்டை வந்து டெய்லியும் நம்ம எடுத்துக்கிறதுனால பெரியவங்களுக்கு வந்து முட்டி வலி, கை கால் வலி இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யும். குழந்தைங்களுக்கு உடல் வளர்ச்சி வந்து சீராக இருக்குங்க. உடல் வலிமை பெறுங்க. ப்ளஸ் வந்து டயர்ட்னஸை போக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டான சாப்பிட்டான கேழ்வரகு உருண்டை செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.